காங்கேசன் துறையிலிருந்து மொரட்டுவை நோக்கி பயணித்த பேருந்தில் வவுனியாவுக்கு சென்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவன் தாக்கப்பட்டுள்ளான். இரண்டு பேருந்துகள் ஒன்றையொன்று மோதிச் செல்ல முற்பட்ட போதே அந்த விடயத்தை கேட்கச் சென்ற இளைஞனை தாக்கப்பட்டுள்ளான். நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
பழகி கிட்ட அண்மிக்கிற பொழுதுல வந்து ரெண்டு பஸ்ஸும் ஒரே நேரத்தில் ஒண்டா கொண்டாந்து அடிச்சாங்க. அந்த நேரம் நான் இறங்கி போய் மற்ற பஸ்காரர்கிட்ட என்னத்துக்காக நீங்கள் அப்படி வெட்டினீங்க என்னோட கேட்குற நேரம் என்னோட இன்னும் ஒரு ரெண்டு பேரும் வந்து அந்த சம்பவத்தை கேட்டாங்க டிரைவரை. அந்த நேரமும் அடிக்கிறக்காக தான் இறங்க ட்ரை பண்ணேன் பஸ் கதவை திறந்து. ஆனால் அந்த நேரம் அவரால் இறங்க முடியல. நான் எதிர்பார்க்கல பின்னால் இவங்க திரத்திட்டு வருவாங்கன்னு. என்னோட மற்ற கதைச்ச இன்னும் அந்த பழைக்கும் புதுக்காட்டுக்கும் இடையில ஒரு இடத்துல இறங்கிட்டார் அவரும். அவர் இறங்கி முடிய நான் மட்டும்தான் பஸ்ல வந்து கொண்டிருந்தேன். எக்கச்சி பெண் கழிய ஒரு பஸ் கோல் ஒன்று இருக்கு, அந்த அதே கிட்டவா அதுக்கு முன்னுக்கு போன அந்த குறுக்கா அடிச்சு போட்டு கிட்டத்தட்ட 8-9 பேர் கிட்ட இறங்கி எல்லாரும் கம்பியல் இதுகள் எல்லாம் வச்சிருந்தாங்க, பொருள்கள் எல்லாம் அடிக்க வலிக்கிட்டவர். முதல் அடி எனக்கு காதை பத்தி விழுந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து அடிக்க வலிக்கிறேன். நானும் தடுத்து தடுத்து பார்த்தா ஒரு கட்டத்துல நான் விழுந்துட்டேன் பஸ்ஸுக்கு.
இந்த நிலையில் இளைஞன் வவுனியாவில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதுடன் இளைஞனின் நண்பர்கள் பேருந்தை வவுனியா போலீசாரிடம் கையளித்துள்ளனர். எனினும் நேற்றைய தினம் இளைஞன் போலீஸ் நிலையம் சென்றபோது பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் கூறியதாக இளைஞன் தெரிவித்துள்ளார்.